பெரிய திருமொழி முடிகிற நேரம். சந்தோகா தலைவனே தாமரை கண்ணா அந்தோ அடியேற்கு அருளாய் உன்னருளே அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் கதறுகிறார், அழறார். போரு எனக்கு எனக்கு பரமபதத்தை கொடுத்துரு, நான் கூட வந்துடுறேன், திருநாட்டுக்கு வரணும் அப்படின்றார். பகவான் வந்து அந்த அழுகையும் கதறலும் கேட்காத மாதிரி வேற ஒரு அபிநயம் பண்றான். உனக்கு சீக்கிரம் திருநாடு வேணும் அப்படின்றது உண்மை இருந்தாலும் இந்த பூவுலகில் இருந்துட்டு பகவானான என்னை பற்றி பூர்ண அனுபவம் உனக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஆசீர்வதிக்கிறான். அந்த பூர்ண அனுபவத்தினால ஆழ்வாரானவர் இந்த பூவுலகில் இருந்துட்டு நிறைய பாசுரங்கள் இயற்றுகிறார். திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம் அப்படின்னு நிறைய பாசுரங்களை அவர் இயற்றுகிறார். திருக்குறுந்தாண்டகத்தினுடைய பதினோரு பாசுரத்துல ஆழ்வார் திருமங்கை கலியன் சொல்றார், நான் எதுக்கு உன்னை அடையணும் அப்படின்னு அப்படின்னு நீ தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிறார். எந்தையே என் அப்பனே, நீயோ பரஞ்சோதி. பரமபதம்ன்றது அண்டம், பிரம்மாண்டம், எல்லாத்துக்கும் காரணமாகவும் ரட்சிப்பனாகவும் நீதான் இருக்க. உனக்கு கைங்கரியம் பண்றதுல எனக்கு மனசு வாக்கு எல்லாம் சேர்ந்து நிலைத்திருக்க வேண்டும் அப்படின்றதுனால தான் நான் கேட்கிறேன் இதை. இந்த அனுபவ ஜனித ஆனந்தத்துல மூழ்கி உன் கைங்கரியத்துல இருக்கணும் உங்ககிட்ட அப்படின்றதுக்காக இதை கேட்கிறேன். இது எனக்கு கொடு, எனக்கு அனுகிரகம் பண்ணு. அந்த அனுகிரகம் வேணும் அப்படின்றதுல தான் நான் துதித்துட்டு இருக்கேன் அப்படின்னு அழறார் திருமங்கை ஆழ்வார். பரமபதம் வேணும் அப்படின்ட்டு இந்த பூவுலகத்துல தொண்டெல்லாம் பரவி நின்னை தொழுதபடி பணியுமாறு கண்டுதான் கவலை தீர்ப்பான் ஆவதே பணியாய் எந்தாய் அண்டமாய் என் திசைக்கும் ஆதியாய் நீதியான பண்டமாம் பரமஜோதி நின்னையே பரவுவனே அப்படின்னு வைகுண்டநாதனை வந்து அர்ச்சிராதி மார்க்கத்துல நான் போகணும், ஜீவன் பரமபதம் அடையணும், தன் ஆச்சாரியனான நம்மாழ்வாரை நினைக்கிறார். அப்போ திருமங்கை ஆழ்வார், நம்மாழ்வார் இவ்வளவு கேட்டுட்டார், அதுக்கு பின்னாடி வந்த ஆழ்வார் நான், அவர் சொன்னப்புறம் எனக்கு சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை, இந்த ஒரே பாசுரத்தினால சொல்லி பரமபதநாதனான வைகுந்தனை வந்து மங்களாசாசனம் பண்றார். கண்டுதான் கவலை தீர்ப்பான் ஆவதே பணியே எந்தாய் அண்டமாய் என் திசைக்கும் ஆதியாய் நீதியான பண்டமாம் பரம்ஜோதி நின்னையே பரவுவேனே குடு அப்படிங்கிறார். இப்படி திருமங்கை ஆழ்வாரானவர் கதறுகிறார். ஒரே பாசுரத்துல வைகுண்டநாதனம் மங்களாசாசனம் பண்ணாலும் அவரும் பரமபதம் போய் நித்தியசூரிகளோடு இருந்தார் அப்படின்றது பூர்வாச்சாரியர்களுடைய வாக்கு. முதலாழ்வார்கள் எடுப்போம். பொய்கை ஆழ்வார், பேய்யாழ்வார் மூணு பாசுரங்கள்ல பரமபதநாதன பாசுரம் சொல்லியிருக்கா. இத்தனை ஆழ்வார்கள் பரமபதம் ஸ்ரீவைகுண்டம் அப்படின்னு அடையக்கூடிய இலக்கு அப்படின்னு நமக்கு வழிகாட்டி இருக்கிறதுனால இந்த பாசுரங்களை படிக்கும்போது ஸ்ரீ வைஷ்ணவரால நாமும் அசையாத ஒரு நம்பிக்கையோட பரமபதத்துக்கு முயற்சிக்கணும். பகவான் கிட்ட சரணாகதி பண்ணணும். அவள் தான் யோக பலம் அவளுக்கு. அந்த மூர்த்தன்ய நாடி மூலம் ஸ்தூல சரீரத்தை விட்டு அர்ச்சராதி மார்க்கத்துல போகக்கூடியவா பரமபதம் அந்த முக்தர் குழாத்துல சேர்றதுக்கு அந்த ரெண்டு ஆழ்வார்களும் பேயாழ்வாரும் ஆஹ் பொய்கை ஆழ்வாரும் மரணமில்லாத ஒரு அமிர்த்துவம் அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து எப்படி அடையணும் அப்படின்ற அவ அடைஞ்சத நமக்கு சொல்றார். பண்டெல்லாம் வேங்கடம் பார்க்கடல் வைகுந்தம் கொண்டு குறைவார்க்கு கோயில் போல் வண்டு வளங்கிளிரும் நீள்சோலை வன் பூன் கடிகை இளங்குமரன் தன் விண்ணகர் அப்படின்னு. ஷீராப்தி திருவேங்கடம் அப்படின்ற எல்லா இடத்துலயும் இருந்தாலும் இளம் குமரனாக, சின்ன ஒரு அழகாக, ஸ்ரீயப்பதியாக, திருமகள் கேள்வனாக கடிகாச்சலத்திலும் உள்ளான் அப்படின்னு, ஸ்ரீவைகுண்டத்திலும் உள்ளான் அப்படின்னு பேயாழ்வார் சொல்றார். இந்த பாசுரத்தை வந்து ஷீராப்தி திருப்பதியில வந்து மங்களாசாசனம் பண்றதாகவும் எடுத்துக்கலாம். பொய்கை ஆழ்வார் ரெண்டு பாசுரம் பரமபதநாதனை சேவிக்கிறார். முதல் பாசுரத்துல பரமபதநாதனை விண்ணகத்தாய் அப்படிங்கிறார். விண்ணகத்தாய்னா பரமபதம். எத்தனை கல்பகாலங்கள் எவ்வளவு தவஸ் பண்ணாலும் உன்னை நினைச்சுக்க முடியாது, தெரிய தெரிய முடியாது எங்களால. முயற்சி பண்றோம், ஆனா உன்னை எப்படி புரிஞ்சுக்கிறது? உனது திருமேனி அழகு, நீ பள்ளி கொண்டிருக்கும் அழகு, பரமபதத்துல ஞான சொரூபமாக நீ இருக்கும், நீ பிராட்டியோடு இருக்க அனந்தாழ்வார் ஆசனத்துல இருக்க அழகு, அத்தனை அழகையும் அறிய முடியுமா அப்படிங்கிறார். அப்போ அந்த திருவிண்ணகரம் அப்படின்னு சொல்ற அந்த வைகுண்டத்தை மங்களாசாசனம் பண்ணார். உணர்வாரார் உன் பெருமை யூழி தோழூரி, உணர்வாரார் உன் உருவந்தன்னை, உணர்வாரார் விண்ணகத்தாய் மண்ணகத்தாய் வேங்கடத்தாய் நால்வேத பன்னகத்தாய் நீ கிடந்த பால், உணர்வாரார் உன் பெருமை ஊழி தோறு ஊழி அப்படிங்கிறார். உணர்வாரார் உன் உருவகத்தை முடியுமா? உணர்வாரார் விண்ணகத்தாய் மண்ணகத்தாய் வேங்கடத்தாய் அப்படின்னு யாரால உன்னுடைய அழக சொல்ல முடியும் அப்படின்னு. பொய்கை ஆழ்வார் ரெண்டாவது பாசுரத்துல நம்ம துன்பங்களை எப்படி அழிக்கலாம், நம்ம கர்மாவை எப்படி தொலைக்கலாம்னு ஒரு அழகான ஒரு சொல்யூஷன் கொடுக்கிறார். வேங்கடமும் விண்ணகரும் வெக்காவும் அக்காத பூங்கிடங்கின் நீள் கோவல் பொன்னகரும் நான் கிடந்தும் நின் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தானே என்றால் கெடுமாம் இடர் அப்படிங்கிறார் அவர். திருவேங்கடம், பரமபதம், திருவெக்கா அப்படின்ற எல்லா ஊர்லயும் புஷ்பங்கள் நிறைந்த தடாகங்கள் இருக்கு. விஸ்தாரமான அழகு கொண்ட திருக்கோவிலூர், அதையும் மங்களாசாசனம் பண்றார். இந்த நான்கு திருப்பதிகளிலும் ஒரு இடத்துல நீ நிக்கிற, ஒரு இடத்துல அமர்ற, இன்னொரு இடத்துல பள்ளி கொள்ற, இன்னொரு இடத்துல நடந்தான் அப்படிங்கிறார். இப்படி எத்தனை தடவை இருந்தாலும் நம்மளுடைய இடர்களை உன்னை சேவித்தால் அழியும், எந்த இடத்தில் சேவித்தாலும் நம்மளுடைய கர்மாக்கள் தொலையும், இடர் அழியும் அப்படின்னு ஆழ்வார் ரொம்ப அனுபவித்து சொல்லி அந்த இடர் நீங்க ஸ்ரீ வைகுண்டத்துக்கு ஏகுவாய் அப்படின்னு பணிக்கிறார் அத்தனை ஸ்ரீ வைஷ்ணவர்களையும்.